பல்லடம் அருகே கேரளாவில் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட 800 கிலோ குட்கா பறிமுதல். பெண் உட்பட 8 பேர் கைது. சொகுசு கார் உட்பட 3 வாகனங்கள் பறிமுதல். பல்லடம் போலீசார் நடவடிக்கை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பாலக்காட்டை சேர்ந்த சுதின்குமார் மற்றும் சுனில் ஆகியோர் பேக்கரி நடத்தி வருகின்றனர். மேலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை கர்நாடகாவில் இருந்து வாங்கி வந்து சட்டவிரோதமாக பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்தவர் பொன்வேல் ராஜன் மற்றும் ஜல்லிப்பட்டியை சேர்ந்த கார்த்திகா என்ற பெண்ணும் ராகுல் என்பவர் மூலம் சுதீன்குமார் மற்றும் சுனில் ஆகியோரிடம் விற்பனைக்காக குட்கா கேட்டுள்ளனர். அவர்களுக்கு கொண்டு வந்த குட்கா பொருட்களை பல்லடம் அண்ணா நகர் அருகே கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தாங்கள் கொண்டு வந்த வாகனத்தில் இருந்து மற்றொரு வாகனத்திற்கு மாற்றியுள்ளனர். இதுகுறித்து பல்லடம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் சென்ற போலீசார் விற்பனைக்காக கொண்டு வந்த குட்கா மற்றும் வாகனங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் பொன்வேல் ராஜன் மற்றும் கார்த்திகா பல்லடம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனைக்காக 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 800 கிலோ குட்காவை வாங்கியது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து பாலக்காட்டை சேர்ந்த சுதின்குமார், சுனில், வினீஷ், ரதீஷ், சுதேஷ், ராகுல் மற்றும் பொன்வேல் ராஜன், கார்த்திகா ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் 2 பொலிரோ வாகனம் மற்றும் ஒரு இரு சக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர்.